கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் நீர் ஆகாரங்களை பருகுவதற்காக சாலை ஓரங்களில் உள்ள ஜூஸ் கடைகளில் அலைமோதி வருகின்றனர். இதனால் பதநீர், நொங்கு பதநீர் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. அதனை வாங்கவும் வாகன ஓட்டிகள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். கோடை காலங்களில் தமிழகத்தின் வெப்பநிலை நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக 15 மாவட்டங்களில் 100 டிகிரி செல்சியஸை தாண்டிவிட்டது. அதேபோன்று ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குமரி மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு வெப்பநிலை உயர்ந்துள்ளது. இதனை மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் திணறி வருகின்றனர். இதனால் சாலை ஓரங்களில் விற்பனை செய்யப்படும் குளிர்பானங்களை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். நீர்ச்சத்து நிறைந்த பழங்களையும் வாங்கிச் செல்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டெரிக் மற்றும் ஆசாரிப்பள்ளம் செல்லும் சாலையில் பல்வேறு குளிர்பான கடைகள் உள்ளது. இதில் நொங்கு பதநீர், பதநீர் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. அதேபோன்று தர்பூசணி ஜூஸ், தர்பூசணி பழம் ஆகியவற்றை வாங்கவும் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் சாலை ஓரங்களில் விற்பனை செய்யப்படும் குளிர்பானங்கள், நொங்கு சர்பத், ஜூஸ் போன்றவை அதிக அளவில் விற்பனை நடைபெறுகிறது.
என்னப்ல? இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். என்னப்ல? கல்யாணத்துக்கா?
கஸ்டமர் பிடிக்க மாதிரி எடுத்துரு.